வணக்கம், நான் சுரேஷ். இந்த கோயில் ஒரு என்ன கண்காட்சின்னு சொல்லியிருக்கேன். அங்கே என்ன இருக்குன்னு நமக்கே தெரியாது. அங்கே போயிட்டு பார்ப்போம். பூசை முடிஞ்சுது. வாங்க வீடியோக்குள்ள. மக்கு வேதா சேச்சி பூசை முடிஞ்சுது. உள்ளுக்கு என்ன ஒரு கண்காட்சியாம் பார்ப்போம் இருக்கா போய். அடுத்தது ஒன்று முடிஞ்சுது. அடுத்தது சரி, இது அண்டர் கிரவுண்டில் இருக்குது, கீழே இருக்கான். போய் பார்ப்போம் என்னண்டு. மேலே பார்த்துட்டு வந்தாச்சு. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரே சத்தமாக தான் இருக்குது. பார்ப்போம். ஓகே, நத்தார் பாபா நிற்கிறார். அது எங்களுக்கு யாருன்னு தெரியாதுதான். ஏதோ பாக்ஸில் போட்டு இதுக்கு வேற சீட் இல்லை, நின்று தான் பார்ப்போம். ஓகே, என்ன
சாந்தோலீனி திரையரங்கண்டா உங்களுக்கு தெரியும். எங்களுடைய போஸ்ட் கிரேசி மாணவர்கள், உறுதி பூசல் எடுத்த மாணவர்கள் ஃபாதர் லூக்காட்டை உருவாக்கம் பெற்று கொண்டு வராங்க தொடர்ச்சி. அவர்களுடைய பங்களிப்போடு அவர்களுடைய உழைப்பில இந்த இந்த திரையரங்கில் இறைவாக்கினர் தானியேலினுடைய கதையை நாங்கள் உங்களுக்கு பொம்மலாட்டமாக அவர்கள் காண்பிக்க இருக்கிறார்கள். கண்டு ரசியுங்கள்.
லைட் நின்று போகுது, தெரியுது ஐயா.
எருசலேம் ஆலயத்தை முற்றுகையிட்டு கைப்பற்றிய தங்கப் பாத்திரங்கள்.
எடுத்து வாருங்கள் அவற்றை. அவற்றில் திராட்சை மது ஊற்றி பருகி மகிழ்வோம்.
நாம் அடிமைப்படுத்திய தெய்வங்களின் கொள்ளை பொருட்கள் இவை. <laughs>
என் நண்பர்களே, குடியுங்கள். பபிலோனின் மகிமைக்காக குடியுங்கள்.
இன்னும் சத்தமாக இசையை எழுப்புங்கள். அரசன் வாயிலில் நிற்கும் எதிரியை எதிரியாகிய பேர்சியர்களை மறக்க விரும்புகிறான் போலும்.
அழிந்தோம், அழிந்தோம்! தெய்வங்கள் எங்களைத் தூற்றுகின்றன.
உடனடியாக, உடனடியாக ஞானிகளை அழைத்து வாருங்கள்.
நட்சத்திரங்களில் சகுனங்களை படிக்க முடியும். சுவரில் உள்ளவற்றை எப்படி படிக்க முடியும்? அதற்கு நான் பயிற்சி பெறவில்லை.
இதை படியுங்கள், விளக்கம் கூறுங்கள், அதற்கான பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள்.
என்னால் இவற்றுக்கு விளக்கம் கூற முடியவில்லை. எதுவுமே புரியவும் இல்லை.
யூதா நாட்டு அடிமை ஒருவன் இருக்கிறான். விளக்கில் நெருப்பு போல ஞானம் அவனில் வாழ்கிறது. அவன் பெயர் தானியேல்.
உடனடியாக, உடனடியாக, உடனடியாக அவனை இழுத்து வாருங்கள்.
மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றுவர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றுவர்.
இங்கே எழுதப்பட்டதை வாசித்து விளக்கினால் நான் உனக்கு அரச உடை உடுத்தி என் அரசில் உன்னை மூன்றாவது அதிபதியாக நியமிப்பேன்.
உங்கள் பரிசுகள் எதுவும் எனக்கு தேவையில்லை. ஆனால் இவற்றை படித்து உமக்கு விளக்கம் தருகிறேன்.
எவ்வளவு துணிவு அவனுக்கு! அரசனையே எதிர்த்து பேசுகிறான்.
அது அவர்களுக்கே உண்டான கர்வம்.
கடவுள் உங்கள் அரசை எண்ணி முடித்தார். நீங்கள் குறையுள்ளவராக காணப்பட்டீர்கள். உங்கள் அரசு பிரிக்கப்பட்டு மேதியர்க்கும் பாரசீகர்களுக்கும் கொடுக்கப்படும். இன்று இரவே அது நடக்கும்.
பார்த்தீர்களா? இன்றிரவேயா? முடியாது, முடியாது, முடியாது.
வெளியே கூக்குரல் சத்தம் உனக்கு கேட்கிறதா?
போர் முழக்கங்கள் தொடங்கிவிட்டன.
பாரசீக மன்னன் தாரியூஸ், பபிலோனியர்களை தோற்கடித்த மன்னன் தாரியூஸ், பபிலோனிய மன்னன் பால்தசாரை தோற்கடித்த தாரியூஸ். பாரசீக மன்னரே, இவன் ஒரு ஜூதன்.
வயது முதிர்ந்தவன். தானியேல் என்பது அவன் பெயர்.
அரச அவையில் பணிபுரிய இயலாதவன் என்றாலும் எம்மால் தீர்க்க முடியாத பல குழப்பங்களுக்கு இலகுவாக தீர்வு கண்டுவிடுகிறான்.
தானியேல், உன் புகழ் அரியணை வரை எட்டுகிறது. உன்னை முதன்மை ஆளுநராக நியமிக்கிறேன்.
நன்றி அரசே.
பாரசீகர்களை வழிநடத்த ஒரு அந்நியனா? நினைத்து பார்க்கவே அவமானமாக இருக்கிறது.
தாமதம் எதற்கு? அவனை பதவியில இருந்து தூக்கி எறிய திட்டத்தை விரைவாக தீட்டுவோம்.
அவனிடத்தில் நாம் எந்த குறையும் காணவில்லை.
ஆனால் அவன் நம் தெய்வங்களை வணங்குவதில்லை. அவனுடைய கடவுளுக்கே வழிபாடு செலுத்தி வருகிறான்.
சரியாக சொன்னீர்கள். அவனுடைய பலவீனமே அவனுடைய நம்பிக்கைதான்.
அப்படியானால் அதையே அவனுக்கு எதிரான ஆயுதமாக நாம் பயன்படுத்துவோம்.
நீர் என்றென்றும் வாழ்க.
ஆணை ஒன்றை நீர் அவசரமாக பிறப்பிக்க வேண்டும்.
முப்பது நாட்களுக்கு உம்மை தவிர வேறெந்த கடவுளுக்கும் யாரும் வழிபாடு செலுத்தக்கூடாது.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அழகிய ஆலோசனை, பெருமையாக இருக்கிறது. ஒற்றுமைக்காக ஒரு ஆணை மிகவும் நல்லது.
முப்பக்கு தாசியூஸ் மன்னனை தவிர வேறு யாருக்கும் வழிபாடு செலுத்தக்கூடாது. தாசியூஸ் மன்னனை தவிர வேறு யாருக்கும் வழிபாடு செலுத்தக்கூடாது.
மக்கள் இனத்தார் உம்மை புகழ்ந்து போற்றுவர்.
அவன் அரசனின் ஆணையை மீறுகிறான்.
அரசனை தவிர வேறொரு கடவுளுக்கு வணக்கம் செலுத்துகிறான்.
அரசன் ஆணையை மீறிவிட்டான். அவரே அவனை கண்டிக்கட்டும்.
தானியேல், தானியேல், உன்னால் முப்பது நாள் காத்திருக்க முடியவில்லையா?
அரசே, நான் உமக்கு உண்மையாகவே வேலை செய்கிறேன். ஆனால் நான் நேசிக்கும் கடவுளை வணங்காமல் இருக்க என்னால் முடியாது.
மன்னா, சட்டம் தெளிவாக உள்ளது.
அதன்படி இவன் தண்டிக்கப்பட வேண்டும்.
சிங்கங்களின் குகை அவனுக்காக காத்திருக்கின்றது.
ஆண்டவர் என் அரணும் பாதுகாப்புமாக உள்ளார். யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவர் என் கேடயமாக உள்ளார். யாருக்கு நான் நடுங்க வேண்டும்?
தானியேலின் கடவுள் இவனை விடுவிக்கட்டும். உண்ணவும் மனமில்லை, உறக்கமும் வரவில்லை. தானியேலின் கடவுளே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். தானியேல், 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 உன் கடவுள் உன்னை காப்பாற்றினாரா? தானியேல், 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 உன் கடவுள் உன்னை காப்பாற்றினாரா?
கடவுள் தம் தூதர்களை அனுப்பினார். சிங்கங்கள் எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை.
ஒரு சிறு கீறல் கூட அவன் உடம்பில் இல்லை அப்பா.
இது எப்படி சாத்தியம்? ஒரு இரவு முழுவதும் கொடிய பசி கொண்ட சிங்கங்களோடு இருந்தும்
ஒரு சிறு ஆபத்து கூட அவனை நெருங்கவில்லை.
தானியேல், உன் கடவுள் உயிருள்ள கடவுள். அவருக்கே புகழும் மாட்சியும் உண்டாவதாக.
சரி, முடிஞ்சது. நன்றி.
கலைஞர்கள் வெளியில வாங்க. வாங்க, வாங்க, தெரியா. இவர்களை தான் நீங்க பாராட்டு.
நன்றி. உண்மையில நல்லா செய்திருந்தாங்க. பொம்மையால் அந்த
டைரக்ஷன்
அதுக்கேற்ற மாதிரி
இதால போகும்.
பிராவ் பிராவ்.
நில்லுங்க, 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 நில்லுங்க.
ஐயோ தெரியுதா? வணக்கம் உறவுகளே, நாங்கள் இதுக்கு அங்கால என்ன இருக்குன்னு பார்ப்போம். நீங்களும் வந்து பாருங்க இந்த வீடியோவில்.
ஓகே.